வணக்கம், welcome to SRM realtors and வெஞ்சர்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது Coimbatore இல் லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. 3 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து 65,000 ரூபா சொல்கிறாங்க. 3 சென்ட்டு 12 ஸ்கொயர் ஃபீட் வரும் மொத்தம். கிழக்கு பார்த்து ஒரு சைட்டு, அப்படியே அதுக்கு ஜாயிண்ட்டாக பேக் சைடில் மேற்கு பார்த்து ஒரு சைட்டு, மொத்தம் 2 சைட்டு வந்துருக்கு. ஒரு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை வந்து 65,000 ரூபாங்க. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து லேஅவுட்டோட மேப் அட்டாச் பண்ணியிருக்கேன். Video description location map attach பண்ணியிருக்கேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ண வரவங்க வரக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் அன்னைக்கு போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு வரும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம எங்கேருந்து போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore இல் mettupalayam ரோட்டில் காரமடையிலேருந்து போயிட்டுருக்குறோம். போகும்போது பார்த்தீங்கன்னா காரமடையிலேருந்து போகும்போது தென் திருப்பதி 4 ரோடு வருங்க. அந்த தென் திருப்பதி 4 ரோடு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டர் போனீங்கன்னா சைட்டுக்கு ரீச் ஆயிடலாம். 33க்கு 40ங்க சைட்டோட அளவு 1312 ஸ்கொயர் ஃபீட் வரும். 3 சென்ட்டுக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுதாங்க ஜங்ஷனு. ரைட்டில் போனீங்கன்னா அன்னூர், லெஃப்ட் சைடில் போனால் mettupalayam, நேராக போனீங்கன்னா சிறுமுகையில் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. சிறுமுகையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு ஒரு வாட்டி சொல்லுங்கள். Coimbatore டிஸ்ட்ரிக்டில் mettupalayam ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கரையம் பண்ண வேண்டியது வருங்க. illupanattham வில்லேஜில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குது. லேஅவுட் பேர் வந்து vicknaraja garden phase 2ங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருக்க, படித்து பாருங்கள். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் லாஸ்ட் ஒரு நிமிஷம் வந்து இந்த லேஅவுட்டோட மேப் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். மொத்தம் 2 சைட்டு. சைட் நம்பர் வந்து 208, 211. ஜாயிண்ட் சைட்டு. ஃப்ரண்ட்டில் வந்து east facing வரும், பேக் சைடில் west facing வரும். இதுதான் தென் திருப்பதி கோயிலுங்க. கரெக்டாக காரமடையிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர்லாம் இந்த சைட்டுக்கு ரீச் ஆகலாம். மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா 13 கிலோமீட்டருங்க. அன்னூர்லேருந்து வந்தீங்கனாலும் 13 கிலோமீட்டர் தான். புளியம்பட்டியிலேருந்து வந்தீங்கனாலும் ஒரு 15 கிலோமீட்டரில் அந்த சைட்டுக்கு ரீச் ஆகலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வேல்யூபிளான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த லேஅவுட்டுக்குள்ளே வீடுகள்லாம் எதுவும் ஆகலைங்க. இதை தென் திருப்பதி கோயிலை தாண்டி நேராக இதே ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா சிறுமுகை ஜங்ஷன் வரும். அது வந்து ரைட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா illupanattham பால் சொசைட்டிக்கு பக்கத்தில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. லொக்கேஷன் மேப் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேங்க. ஒரு சென்ட் வந்து 65,000 ரூபாங்க. 3 சென்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு பிளாட்டு மொத்த விலை வந்து ஒரு பிளாட்டோட மொத்த ரேட்டுமே சேர்த்து மொத்தம் 2 lakhs வரும். mettupalayam ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கிரையம் பண்ண வேண்டியது வருங்க.
இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ காரமடையிலேருந்து வரலாம், mettupalayamத்துலேருந்து வரலாம், அன்னூர்லேருந்து வரலாம். எல்லாத்துக்கும் ஒரே கிலோமீட்டர் தான் வரும். தென்திருப்பதி 4 ரோடு தாண்டோடனே ரைட்டில் சிறுமுகை போகிற வழியாக கட் பண்ணி வர்றானுங்க. வந்தீங்கன்னா பகதூருக்கு அடுத்த ஊர் வந்து illupanattham அப்படிங்கிற ஊர் வரும். பஸ் ரூட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் அந்த சைட்டுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. அன்னூர்லேருந்து வந்தீங்கனாலும் குப்பனூர் வந்து வரலாம். இடுவம்பாளையம் ஆஞ்சநேயர் கோயிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டருக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். ஆஞ்சநேயர் கோயில் ஆர்ச்செல்லாம் இருக்கும், காமிக்க அந்த வீடியோவிலே பாருங்கள். இது வந்து Coimbatore district சேர்ந்தது mettupalayam தாலுக்காவில் mettupalayam register ஆஃபீஸில் கிரையம் பண்ண வேண்டியது வருங்க. illupanattham village, illupanattham பால் சொசைட்டி தான் லேண்ட்மார்க்கு. விக்னராஜா கார்டனில் பேஸ் 2ல் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. லொக்கேஷன் மேப் இதிலே கொடுத்துருக்கு. நீங்கள் எப்போ வேணால் போய் சைட்டு விசிட் பண்ணி பார்க்கலாம். லொக்கேஷன் வச்சு போக தெரியாதவங்க வரக்கு ஒரு 1.5 ஹவருக்கு முன்னாடி, ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். அங்கே இருக்கவங்களோட நம்பர் தரோம், நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய சைட் இருக்குது இதே லேஅவுட்டுக்குள்ளார. இந்த பட்ஜெட்டுக்கு அந்த ஏரியாவில் சைட்டே இல்லைங்க. 80 ஒரு லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குது. 80,000 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கினா போதுங்க. ஒரு சைட்டோட அளவு வந்து 33 அடி ஃப்ரண்டேஜு, 40 அடி உள்ள நீளம். அதுக்கு பேக் சைடில் அதே மாதிரி 33 அடிக்கு 40 அடி நீளம் இன்னொரு சைட்டு. ரோடு வந்து 23 அடி ரோடுங்க. ஸ்கெட்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், காமிச்சிருப்போம். இந்த ரோடு நேராக அக்கறை செங்கப்பள்ளி போகிற ரோடுங்க. நிறைய பேர்த்துக்கு லொக்கேஷன் வச்சு போய் பழக்கம் தெரிய மாட்டேங்கிறனால தான் போகிற வழியில் வந்து வீடியோவிலே காமிச்சிடுறோங்க. இப்போ ரைட் சைடில் இடுவம்பாளையம் ஆஞ்சநேயர் கோயில் ஆர்ச் வரும். பஸ் ரூட்டுக்கும் அதுக்கும் ஒரு 600 மீட்ரு வருங்க. பஸ் ரூட்லேருந்து பஸ் ஸ்டாப்புக்கும் அதுக்கும் 600 மீட்ரு. இந்த பஸ் ஸ்டாப் வந்து எந்த நியர்பை பஸ் ஸ்டாப்பு இழுப்பநத்தத்தில் இறங்கி வரலாம். இல்லாட்டி வாக்கனாங்கொம்பு அப்படிங்கிற ஊர் ஒன்று இருக்குது, அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வரலாம். ரெண்டுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். illupanattham bus ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் வரும். வாக்கனாங்கொம்பு பஸ் ஸ்டாப்பில் இறங்கினா அது 600 மீட்டர் வருங்க. ரெண்டுமே ஒரே தூரம் தான். ரெண்டு வழியாக வரலாம். illupanattham பால் சொசைட்டி பேக் சைட்லேருந்து ஒட்னாப்புல உள்ள போகிற ரோட்லேயே வரலாம். இல்லாட்டி அதுக்கு பேக் சைடில் ஒரு ரோடு இருக்குது, அந்த வழியாக வரலாங்க. நீங்கள் வரக்கு 1 ஹவருக்கு முன்னாடி புரிய இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு அங்கே இருக்கவங்க நம்பர் தரோம். எப்போ வேணாலும் நீங்கள் சைட்டை விசிட் பண்ணி பார்க்கலாம். வீடு எதுவும் இல்லைங்க, லைன் கிராசிங் எதுவும் இருக்காது, கிளியர் டைட்டிலு.
இம்மீடியட் செட்டில்மெண்ட்டுக்கு தான் ஆகும். பேங்க் லோனுக்கு போகிறதுக்குலாம் இதுக்கு டைம் இல்லைங்க. இம்மீடியட்டாக செட்டில் பண்ணணும். அதனால இந்த ரேட்டுக்கு தராங்க. 65,000 ஒரு சென்ட்டோட ரேட்டு. Super price. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்க அது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த அன்னூர் சரௌண்டிங் நம்மகிட்ட நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. 1 lakh, 1.5 lakh, 2 லேக்ஸில் மெயின் ரோடு பேஸ்லேயே சைட்டுகள்லாம் இருக்குது நம்மகிட்ட. உங்களுக்கு இது சர்க்கிளில் ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது இடம் வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.